உடனுக்குடன் Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள மயிலம் முருகன் கோவிலில் வெகு விமரிசையாக மகா கும்பாபிஷேகமானது தற்போது நடைபெற்று வருகிறது. முருகன் கோவில் மகா கும்பாபிஷேகமானது தற்போது வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் நிலையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். வேத மந்திரங்கள் முழங்க தற்போது கும்பாபிஷேக விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் கலீஃப் அப்துல்லா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். கலீஃப் அப்துல்லா, சொல்லுங்க, தற்போது முருகன் கோவிலில் மகா கும்பாபிஷேகமானது வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் நிலையில் கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள மயிலத்தில் பிரசித்தி பெற்ற பொம்முபுரம் ஆதீனம் திருமடத்தில் உள்ள வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ராஜ கோபுரம் படிகளில் உள்ள அனைத்து மண்டபங்களும் புதுப்பிக்கப்பட்டு திருப்பணிகள் நிறைவு பெற்று இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதை முன்னிட்டு கடந்த 15ஆம் தேதி காலை விநாயகர் பூஜையுடன் கும்பாபிஷேகம் விழா நிகழ்ச்சிகள் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் கோ பூஜையும் அதைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு தன பூஜையும் நடைபெற்றது. நேற்று முன்தினம் முருகப்பெருமானுக்கு 108 புனித பொருட்களான சிறப்பு மங்கள வாத்தியம் வழிபாடு நடைபெற்றது. மகா தீபாராதனையும் நடைபெற்று அன்றைய தினம் மாலை சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் வழிபாடும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து பொம்முபுர ஆதீனம் இரண்டாம் பட்ட சுவாமிகள் சிவஞான பாலய சுவாமிகள் முன்னிலையில் முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் யாகசாலை பூஜைகளும் தொடங்கியது. மாலையில் மூன்றாம் கால யாகசாலையும் பூஜையும் நடைபெற்று மகா தீபராம் நடைபெற்றது. நேற்று காலை நான்காம் யாகசாலையும் பூஜை நடைபெற்று மாலையில் ஐந்தாம் யாகசாலை பூஜையும் மகா தீபாராதனையும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆறாம் யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 9:15 கடம் புறப்பட்டு நடந்தது. இதில் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசம் ஊர்வலமாக கோபுரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் முருகன் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் மயிலம் போலீசார் 1000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கலீஃப் அப்துல்லா.
புடிங்க, அப்படியே போய் புடிங்க, அப்படியே போய் புடிங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா.